என்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. இது ஒரு முஸ்லிம் பெயர் தாங்க இருந்தால் போதும், இவர் பழைய அல்லும்மாவா இல்லை இந்தியன் முஜாஹிதீனா அல் காய்தாவா ISIS ஆதரவாளர்களா என்கிற ஆயிரம் கேள்விகளை பட்டவர்த்தனமாக எழுப்புகிற இந்த மீடியாக்கள், ஒரு இந்து முன்னணியை சார்ந்தவர் இந்து மக்கள் கட்சியினால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது அந்த கட்சியினுடைய பெயரை கூட தன்னுடைய பத்திரிகையிலே குறிப்பிடவில்லை என்று சொன்னால், நாம் நம்பிக்கொண்டிருக்கிற மீடியாக்கள் இதை வெளிக்கொண்டு வரும் என்று நம்பிக்கொண்டிருந்தால் நாம் ஏமாளிகளை தவிர நாம் யார்? எனவே நீதிமன்றங்கள் வெளியே கொண்டு வரும் என்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டாம். மீடியாக்கள் வெளியே கொண்டு வரும் என்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டாம். நாம தான் இதை வெளியே சொல்லணும். நாம தான் இதை வெளியே சொல்லணும். நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு இந்த ஜும்மா மேடைகள், நம்முடைய கரங்களிலே இருக்கிற முகப்புத்தகங்கள், வலைத்தளங்கள், இது ஒரு நல்ல ஊடகம். ஈஜிப்திலே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய வலைத்தளம், துனிசியாவிலே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய, இஸ்லாமிய புரட்சியை ஏற்படுத்திய வலைத்தளம். அந்த வலைதளத்தில் நம்ம இப்ப என்ன செய்துட்டு இருக்கோம்? கடற்கரையில நின்று ஒரு செல்ஃபி, குடும்பத்தில் வைத்திருக்கிற, வீட்டிலே வைத்திருக்கிற மீன்கறி, இறைச்சி, இடியாப்பம், புட்டு, கிண்ணத்தப்பம், இதுல ஒரு போட்டோ. என்ன இன்னும் நம்ம திருந்தாம இருந்தா எப்படி? இது ஒரு ஊடகம். நமக்கு எதிராக நடக்கிற அத்துமீறல்களை மீடியாக்கள் சொல்லாத பொழுது நீதிமன்றங்களை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம், சிறுபான்மை சமூகம் அந்த நீதியை கேள்விக்குறியாக்குகிற, நீதியை சாகடித்துக் கொண்டிருக்கிற நீதிமன்றங்களிலே அந்த நீதி கிடைக்காத பொழுது மக்கள் மன்றத்திலே சொல்லி அந்த நீதியை தேட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம் சமூகமே இன்றைக்கும் இந்த காலகட்டத்திலும் கூட கண்ட கண்ட இடங்களிலே போட்டோ எடுத்துக்கொண்டு அல்லது கண்ட கண்ட உணவு பதார்த்தங்களை போட்டோ எடுத்துக்கொண்டு அதை வலைதளங்களிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறோமே. பிரியாணியோடு பாய்மார்களுக்கு இருக்கிற தொடர்பு, பிரியாணியோடு பாய்மார்களுக்கு இருக்கிற தொடர்பு இன்னும் வலுப்பெறுகிறதே தவிர இந்த ஷரியத்துக்கும் பாய்மார்களுக்கும் இருக்கிற தொடர்பு அது சமூகத்திலே கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. பொது சிவில் சட்டம் வேண்டுமா வேண்டாமா என்று நீதிமன்றங்கள் சட்ட அமைச்சகத்தை நாடியது. சட்ட அமைச்சகம் நீதிமன்றத்திற்கு கொடுத்திருக்கிற அறிக்கை என்ன தெரியுமா? முஸ்லிம்களுடைய வாழ்வியல் கலாச்சாரம் வேறு, முஸ்லிம்களுடைய மத சட்டங்கள் வேறு.
நம்மள அப்படியே பிரிச்சுட்டான். அவன் கொடுத்திருக்கிற அறிக்கை என்ன தெரியுமா? அதாவது சரியத்து சட்டம் வேணும், சரியத்து சட்டம் வேணும்னு சொல்லி நம்ம ஊருக்கு ஊர் இப்ப போராட ஆரம்பிச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உணர்வு இப்பொழுதாவது வந்திருக்கிறதே. இப்பதான் ஊருக்கு ஊரு நம்ம ஷரியத்து சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், ஷரியத்து சட்டம் வேண்டும் என்று பேச ஆரம்பித்திருக்கிறோம். நம்மை இந்த சமூகம் எப்படி விளங்கி இருக்கிறது தெரியுமா? ஷரியத்து சட்டம் வேறு, முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் வேறு. முஸ்லிமுக்கும் ஷரியத்து சட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதில் எந்த தடையும் முஸ்லிம்களுக்கு இல்லை, எந்த மாற்று கருத்தும் முஸ்லிம்களுக்கு இல்லை என்று சட்ட அமைச்சகம் நீதிமன்றத்திற்கு கொடுத்திருக்கிறது. இப்ப விளங்கிக்கிட்டோமா? இப்ப விளங்கிருச்சா? ஷரியத்தை நாம் மதிக்காததனுடைய விளைவு இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது? அதெல்லாம் குர்ஆன் ஒண்ணு சொல்லும், ஹதீஸ் ஒண்ணு சொல்லும், அதுக்கும் முஸ்லிம்களுடைய வாழ்வியல் கலாச்சாரத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்றுதான் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை விளங்காததனுடைய விளைவு, ஹதீஸை விளங்காததனுடைய விளைவு, குர்ஆனை கேட்டு அமல் செய்யாததனுடைய விளைவு, ஹதீஸை நடைமுறைப்படுத்தாததனுடைய விளைவு, நம்மை இந்த தேசம் அப்படித்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அல்லாஹ் சொன்னானே, வைதா கைலலகும் ஆமினு கமா ஆமனன்னாஸ், வைதா கைலலகும் அவர்களுக்கு சொல்லப்பட்டால் ஆமினு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், கமா ஆமனன்னாஸ் மக்காவினுடைய மக்கள் ஈமான் கொண்டதை போன்று. ஈமானுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு மூமின் அடையாளமாக இருக்க வேண்டும், ஒரு மூமின் அடையாளமாக இருக்க வேண்டும். நாகர்கோவிலே 1 லட்சம் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த 1 லட்சம் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையும் குர்ஆனாக இருந்திருக்க வேண்டும். இந்த 1 லட்சம் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையும் ஹதீஸாக இருக்க வேண்டும். முஸ்லிமினுடைய நடை, முஸ்லிமினுடைய பார்வை, முஸ்லிமினுடைய பேச்சு, முஸ்லிமினுடைய சிந்தனை, முஸ்லிமினுடைய வியாபாரம், முஸ்லிமினுடைய நடை உடை பாவனை, முஸ்லிம்களுடைய அலங்காரம், முஸ்லிம்களுடைய கவலை, முஸ்லிம்களுடைய சந்தோஷம், இதெல்லாம் குர்ஆனாக இருந்திருக்க வேண்டும், ஹதீஸாக இருந்திருக்க வேண்டும். இல்லாததனுடைய விளைவு சட்ட அமைச்சகம் என்ன சொல்லுது தெரியுமா? குர்ஆன் சொல்றது சரிதான், ஷரியத்துங்கிற ஒரு சட்டத்தை குர்ஆன் சொல்லுது, அதுக்கும் இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே முஸ்லிம்கள், இவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இவங்களுடைய கல்ச்சர் வேற, குர்ஆன் சொல்லக்கூடிய சட்டம் வேற. அதனால நீங்க தாராளமா யூனிஃபார்ம் சிவில் கோட கொண்டு வரலாம்னு சொல்லுது. இதுக்கு காரணம் நம்முடைய பார்வையில் பாசிச அரசாங்கமாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம், RSS ஆக இருக்கலாம். அவர்களுடைய பார்வையில் காரணம் நாம் தான். அவர்களுடைய பார்வையில காரணம் யாரு? இதை விளங்கிக்கிடணும். இதை விளங்கிக்கிட்டா இன்ஷா அல்லாஹ் மாற்றிடலாம்.